ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி நண்டு மசாலா இல்லைன்னா Nandu Fry எப்படி பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு நண்டோட சென்டர் பார்ட்டும் ரெண்டு கொடுக்கும் எடுத்து வச்சுருக்கோம். இது க்ளீன் பண்ண பிறகு ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மசால் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் மூ மூணு நாட்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். இந்த நண்டு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறையா விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. தவிர இதில் முக்கியமான சத்து என்ன அப்படின்னா செலீனியம். இது வந்து நம்மளோட செல்ஸையும் டிஷ்யூஸையும் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். இதில் வந்து ப்ரோட்டீன்ஸும் நிறையா இருக்குது. ஸோ ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து இதை சூப்பும் வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணியும் சாப்பிடலாம். இது வந்து கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சரி வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போவோம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய்லாம் தனியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சம் வதங்கட்டும், அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நண்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. நண்டு வேகட்டும், நம்ம அப்புறம் பார்ப்போம். ஒரு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். நடுவுலையும் நீங்கள் அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து ஆரஞ்சாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆரஞ்சு கலராக மாறி உங்களுக்கு நல்ல வாசம் வந்ததுனாலே நண்டு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நம்ம மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் போட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த சூட்டுக்கே வந்து அது நல்லாயிடும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. சுவையான நண்டு மசாலா இல்லைன்னா நண்டு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபோட்டோஸை எங்கள் வீட்டு சமையல் அட் ஜிமெயில் டாட் காம்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.